பண்டை காலத்தில் தென் தமிழகத்தின் ஒரு சிறிய கிராமத்தில் மக்கள் பெரும் துயரத்தில் இருந்தனர். கடுமையான வறட்சி, நோய்கள் மற்றும் எதிரிகள் மூலம் மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தனர். அப்போது ஒரு தீவிரமான தவம் செய்த ஒரு பெண் சக்தி பக்தி கொண்டவளாக பராசக்தியின் அருளைப் பெற விரைந்தாள். நாள்கள் கடந்ததும் அந்த பெண்ணில் தெய்வீக சக்தி ஏறியது. அவளது உருவம் சிவசக்தியின் ஒரு அம்சமாக மாறி பேரருள் வழங்கும் பெரியாசி அம்மனாக உருவெடுத்தது. அவள் தோற்றம் உகிர்கள் காட்சியளிக்கும் பஞ்சலோகம் போல ஜொலிக்கும், கண்ணில் கருணையும் கோபமும் கலந்திருந்தது. பெரியாச்சி அம்மன் கிராமத்துக்குள் வந்ததும் வறட்சி மழையுடன் மாறியது. நோய்கள் மறைந்தன. பகைவர்கள் ஓடி மறைந்தனர். மக்கள் மகிழ்ச்சியுடன் அம்மனை கோவில் ஒன்றில் பிரதிஷ்டை செய்து தினமும் வழிபட்டனர். அம்மன் மிகக் கடுமையான உச்சத்துடன் இருப்பாலும் தன் பக்தர்களுக்கு பரிபூரண காப்பாகவும் அன்புடன் அருள் வழங்குபவளாகவும் விளங்குகிறாள். இன்றும் பெரியாசி அம்மன் திருவிழாக்களில் அவள் சக்தியை உணர மக்கள் கூடி வழிபடுகின்றனர். இந்த சேனலை பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் கருத்தை கமெண்டில் கூறவும்.